அனைவருக்கும் வணக்கம். மலையக சமூகத்தின் காணி உரித்து சம்பந்தமாக பல கருத்தாடல்கள் இன்று சமூக ஊடகங்களை ஆக்கிரமித்திருக்கின்றன. அது தொடர்பில் நான் சில விடயங்களை இங்கு பகிர்ந்து கொள்ளாமல் நினைக்கிறேன். சற்று நாங்கள் வரலாற்றில் பின்னோக்கி செல்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்ததன் பின்னர் இந்த சமூகத்தின் வாக்குரிமை, குடியுரிமை பறிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு சிறிமா சாஸ்திரி ஒப்பந்தம், அதன் பிறகு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை குடியரசானது. அதன் பின்னர் இடம்பெற்ற தேர்தலில் முதல் முதலாக இந்த மக்கள் தமது சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரதிநிதியை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த தேர்தல் இடம்பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நாற்பத்தி எட்டு வருடங்களாக மலையக சமூகம் பிரதிநிதித்துவத்தை பாராளுமன்றத்தில் தக்க வைத்து கொண்டுள்ளது. அந்த நாற்பத்தி எட்டு வருடங்களில் இந்த சமூகத்தை பிரதிநிதித்துவம் செய்து பாராளுமன்றத்தை அலங்கரித்த பிரதிநிதிகள் கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சு, இராஜாங்க அமைச்சு, பிரதி அமைச்சு ஆகியவற்றை கொண்டிருந்தனர். அதன் மூலம் கடந்த ஆட்சியாளர்களுக்கு ஆதரவு கொடுத்து வழங்கியதன் மூலம் தாம் பெற்றுக்கொண்ட அந்த பொறுப்புகளை, பதவிகளை வைத்து இந்த சமூகத்துக்கு சில விடயங்களை அவர்கள் செய்து கொடுத்திருக்கின்றனர். இல்லை என்று கூற முடியாது. ஆனால் இங்கு எழும் கேள்வி என்னவென்றால், இந்த சமூகத்தின் உரிமை சார்ந்த விடயங்களில் இந்த பிரதிநிதிகள் தாம் ஆதரவு கொடுத்த அந்த கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்தார்களா என்ற ஒரு கேள்வி இன்று எழுகின்றது. நாற்பத்தி எட்டு வருடங்களாக மலையக பெருந்தோட்ட சமூகத்தின் முன் நிற்கும் இரண்டு உரிமை சார்ந்த விடயங்கள் இன்று வரை தீர்க்கப்படாமலேயே உள்ளது. அதில் முதலாவது அவர்களின் இருப்புக்கான காணி உரிமை, இரண்டாவது அவர்களின் வாழ்வாதாரத்துக்கான சம்பளம் பிரச்சனை. இந்த சமூகம் இந்த நாட்டில் காலூன்றிய காலம் முதல், அதாவது கடந்த இருநூறு வருடங்களாக இந்த உரிமைசார் இரண்டு பிரச்சனைகளுக்கும் இதுவரை தீர்வு காணப்படவில்லை. இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்ரீமா அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட காணி சுவீகரிப்பு சட்டம் பற்றியும் பேச வேண்டியுள்ளது. உண்மையில் இந்த காணி சுவீகரிப்பு சட்டம் என்பது காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டமாகும். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பிரித்தானிய கம்பெனிகள் வசம், தனியார் வசம் இருந்த ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை எவரும் வைத்திருக்க முடியாது என்ற அடிப்படையில் இந்த சுவீகரிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனால் பெரும்பாலான பிரித்தானிய கம்பெனிகள் நாட்டை விட்டே சென்றுவிட்டன.
பல ஆயிரம் ஏக்கர் காணிகள் அரச அங்கத்தின் வசமானது. இந்த சட்டத்தின் மூலமே காணி சீர்திருத்த ஆணைக்குழுவும் ஸ்தாபிக்கப்பட்டது. லேண்ட் ரிஃபார்ம் கமிஷன் என்று கூறுவார்கள். குறிப்பிட்ட காணி சுவீகரிப்பு சட்டத்தின் மூன்றாம் பிரிவு தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்கள் முக்கியமான, அது குறித்து பல பலரும் இன்று விவாதித்து வருகின்றனர். அதாவது பெருந்தோட்ட தொழிலாளர் குடும்பங்களுக்கு, அதாவது ஒரு குடும்பத்துக்கு தலா இருபது பேர்ச் காணி ஒதுக்கப்பட வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டின் காணி சுவீகரிப்பு சட்டத்தின்படி குறிப்பிட்ட அளவு காணியை தம்வசம் கொண்ட பிரித்தானிய கம்பெனிகள் அல்லது நிறுவனங்கள் தமது எல்லைக்கு உட்பட்ட தமக்கு சொந்தமான அந்த காணிக்குள் வாழ்ந்து வரும் தொழிலாளர்களுக்கு இருபது பேர்ச் நிலத்தை வழங்கவில்லை. அது முதலாவது விடயம், முதலாவது சம்பவம். இரண்டாவதாக, சுவீகரித்து கொண்ட காணி அனைத்தும் அரசாங்கம் வசமானது, அதாவது காணி சீர்திருத்த ஆணைக்குழு வசமானது. அப்படியானால் அரசாங்கம் வசம் வந்த அந்த காணி பகுதியில், அந்த நிலப்பகுதியில் வாழ்ந்து வந்த அந்த தொழிலாளர்களுக்கு, தொழிலாளர் குடும்பங்களுக்கு அரசாங்கம் அல்லது காணி சீர்திருத்த ஆணைக்குழு இருபது பேர்ச் நிலத்தை வழங்கியதா? அதுவும் இல்லை. ஆகவே அந்த இரண்டு தரப்பினராலும் ஏமாற்றப்பட்ட ஒரு சமூகமாக இவர்கள் இருக்கின்றனர். இப்பொழுது இந்த சம்பவம் இடம்பெற்று இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் காணி உரிமையை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் குறிப்பிட்ட அந்த சட்டத்தில் கூறப்பட்ட இருபது பேர்ச் நிலம் ஒரு தொழிலாளர் குடும்பத்துக்கு வழங்க வேண்டும் என்ற அந்த சட்டம் பற்றி கடந்த நாற்பத்தி எட்டு வருடங்களாக இந்த சமூகத்தை பிரதிநிதித்துவம் செய்து வரும் எந்த உறுப்பினராவது தாம் ஆதரவு தந்த ஆட்சியாளர்களிடம் இது குறித்து பேசியிருக்கின்றனரா, பாராளுமன்றத்தில் கதைத்துள்ளனரா என்றால் இல்லை என்று தான் கூற வேண்டும். ஆகவே இன்று விஸ்வரூபம் எடுத்து நிற்கின்றது அந்த பிரச்சனை. ஆகவே அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை பார்க்க வேண்டும். கடந்த கால வரலாற்றை வைத்து எதிர்காலத்தில் இந்த மக்களுக்கு எவ்வாறு காணி உரித்தை பெற்றுக் கொடுக்கலாம் என்று பார்த்தால், அண்மையில் இது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் ஒரு ஒரு பிரேரணை அல்லது ஒரு ஒரு ஆவணம் ஒன்றை கொண்டு வந்து இது தொடர்பில் ஒரு இதை ஒரு பேசு பொருளாக்கப் போகிறோம் என்று கூறியிருந்தார். அது ஒரு தனிநபர் பிரேரணையாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவரை மையமாக வைத்த ஒரு பாராளுமன்ற குழுவாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் அது இன்னும் ஒரு அழுத்தத்தை ஆளும் கட்சிக்கு கொடுக்கலாம். இதை ஒரு பேசு பொருளாக்க வேண்டும். பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சியில் உள்ள அனைத்து மலையக பிரதிநிதிகளும் மாத்திரம் இதில் பங்கு கொள்ளாமல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இன்று பாராளுமன்றத்தின் ஆளுங்கட்சியில் இருக்கும் உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கின்றது. காரணம், தேசிய மக்கள் சக்தியானது நாங்கள் தொழிலாளர் அரசாங்கம் என்று தம்மை கூறிக்கொள்கின்றது. தொழிலாளர் அரசாங்கம் என்று கூறிக்கொள்ளக்கூடிய தேசிய மக்கள் சக்தி இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்கள் விடயத்திலும் ஏன் அக்கறை செலுத்தக்கூடாது? ஆகவே பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்படக்கூடிய தொழிலாளர்களின் காணி உரித்து சம்பந்தமான ஒரு பிரச்சனையை, அது தனிநபர் பிரேரணையாக இருக்கட்டும் அல்லது பாராளுமன்ற குழு ஒன்றை இதற்காக நீங்கள் உருவாக்கலாம். இதை அடிப்படையாக வைத்து அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு குறித்த ஒரு ஆவணத்தை நாங்கள் தயார்படுத்துவதாக இருந்தால் அதில் சகல மலையகத்தை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய சகல உறுப்பினர்களும் இதில் கையெழுத்திட்டு இதை ஒரு விவாதமாக முன்னெடுத்து இந்த எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு காணி சுவீகரிப்பு சட்டத்தில் உள்ள மூன்றாம் பிரிவில் குறிப்பிட்டுள்ளதைப் போல ஒரு தொழிலாளர் குடும்பத்துக்கு இருபது பேர்ச் நிலத்தை ஏன் வழங்கக்கூடாது? அதில் சில சவால்கள் இருக்கின்றன, ஏன்னா காலம் கடந்து விட்டது. ஆனால் அதில் நாங்கள் சில திருத்தங்களை செய்யலாம். திருத்தங்களை செய்து அந்த சட்டத்தை ஏன் இந்த அரசாங்கத்தின் மூலம் அமுல்படுத்த முடியாது என்ற கேள்வியை யாராவது முன்வைப்பார்களாக இருந்தால் இதற்கு தொழிலாளர் அரசாங்கம், தொழிலாளர் வர்க்க அரசாங்கம் என்று தம்மை கூறிக்கொள்ளக்கூடிய தேசிய மக்கள் சக்தி நிச்சயம் பதிலளிக்க வேண்டும். ஆகவே இது தொடர்பான நகர்வுகளை மலையக பிரதிநிதிகள் முன்னெடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி.